கிராமப்புறங்கள் அதிகளவு கொண்ட தருமபுரி தொகுதி தமிழகத்தில் பொருளாதார வளர்ச்சி குன்றிய பகுதிகளில் ஒன்றாக இருக்கின்றது. தொழிற்சாலைகள் இல்லாத நிலையில் விவசாயம் மட்டுமே ஒரே தொழிலாக இருந்து வருகிறது. பிழைப்புக்காக வேறு மாவட்டங்களுக்கும் அண்டை மாநிலமான கர்நாடகாவிற்கும் கூலி தொழிலாளர்களாக செல்ல வேண்டிய நிலையிலேயே இந்த பகுதி மக்கள் இருக்கின்றனர். 2014ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணி வென்ற 2 தொகுதிகளில் தருமபுரியும் ஒன்று. பாமக தலைவர் anbumani ராமதாஸ் போட்டியிட்டு அதிமுகவை வீழ்த்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. பாமகவிற்கு வலிமையான வாக்கு வங்கி இந்த தொகுதியில் இருக்கின்றது. கூட்டணி பலத்தை தாண்டி தனிப்பட்ட முறையில் பாமக செல்வாக்குடன் இருப்பதால் வெற்றி அல்லது இரண்டாவது இடத்தை தொடர்ந்து கைப்பற்றி வருகிறது. 1989ஆம் ஆண்டு தேர்தல் முதலே பாமக இங்கு தனது வாக்கு வங்கியை நிரூபித்து வருகிறது. பாமக சார்பில் பாரிமோகன், பூத்தா இளங்கோவன், செந்தில் என பலர் இங்கு எம்பியாக இருந்துள்ளனர். மறைந்த தமிழக congress தலைவர் வாழப்பாடி ராமமூர்த்தியும் இந்த தொகுதியில் போட்டியிட்டு எம்பியாக தேர்வாகியுள்ளார். இதில் மொத்தம் 6 சட்டப்பேரவை தொகுதிகள் இருக்கின்றன. அவை தருமபுரி, பெண்ணாகரம், மேட்டூர், பாப்பிரெட்டிப்பட்டி, பாலக்கோடு மற்றும் அரூர். இந்த தொகுதியின் ஆண் வாக்காளர்கள் 7,64,878, பெண் வாக்காளர்கள் 7,47,678, மூன்றாம் பாலினத்தவர் 176 என மொத்தம் 15,12,732 வாக்காளர்கள் இருக்கின்றனர். தருமபுரி மக்களவைத் தொகுதியில் பாமக 4 முறையும், திமுக 3 முறையும், congress மற்றும் அதிமுக தலா 2 முறையும் வெற்றி பெற்றுள்ளன. 2019 மக்களவைத் தேர்தலை பொறுத்தவரையில் திமுக செந்தில்குமார் 5,74,988 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இரண்டாவது இடத்தில் anbumani ராமதாஸ் 5,04,235 வாக்குகள் பெற்று 70,753 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். மூன்றாவது இடத்தில் அமமுக பழனியப்பன் 53,655 வாக்குகளையும், நான்காவது இடத்தில் நாம் தமிழர் ருக்மணி தேவி 19,674 வாக்குகளையும் பெற்றனர். இந்த முறை இந்த தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் என்று பார்த்தால் திமுக சார்பாக ஆ மணி, அதிமுக சார்பாக டாக்டர் அசோகன், பாஜக சார்பாக டாக்டர் anbumani ராமதாஸின் மனைவி சௌமியா anbumani, நாம் தமிழர் கட்சி சார்பாக டாக்டர் க அபிநயா ஆகியோர் இந்த தொகுதியில் போட்டியிடுகின்றனர். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை தேர்தல் நிலவரம், தற்பொழுதைய கள நிலவரத்தை வைத்து பார்க்கும் பொழுது பாமக சௌமியா anbumani குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். இரண்டாவது இடத்தை திமுக கைப்பற்றும் அப்படின்றது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இது மாதிரியான வீடியோக்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.